நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக தேர்தலில் வெற்றி களம் யாருக்கு? இப்பவே வந்து அப்புறம் பாத்தீங்கன்னா தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் வந்து பிரச்சாரத்துக்கே போவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தேர்தல் வருவதற்கு 10 மாதத்துக்கு முன்பாகவே எல்லாருமே வந்து பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணி விட்டார்கள். அதாவது மிகப்பெரிய கட்சியான திமுகவும் அதிமுகவும் பிரச்சார களத்தில் இறங்கிவிட்டார்கள். எவ்வளவு சீக்கிரம் பிரச்சாரம் பண்ற அளவிற்கு இந்த இரு கட்சிகளுக்கும் ஒரு போட்டி. இந்த முறை நிச்சயமாக நான் ஆட்சியை பிடிப்பேன் என்று அதிமுக, மீண்டும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என்று திமுக கூட்டணி. இந்த பரபரப்பான சூழ்நிலைக்கு யார் காரணம்? இந்த சூழ்நிலையை தள்ளிவிட்டதற்கு யாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய அரசியல் வரவுதான். இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளுமே வந்து அப்படியே பயத்தில் களம் இறங்கி விட்டார்கள். உண்மையை சொல்ல போனால் பயத்தில் தான் இப்பொழுதே களம் இறங்கி அரசியல் களத்தில் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். முக்கிய காரணம் விஜய் அவர்களுடைய வரவு. காரணம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க விஜய் வந்து ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் அவர்களுக்கு கூடுகின்ற கூட்டம் அப்படின்று பார்க்கும் பொழுது இரண்டு கட்சிகளுக்குமே ஒரு பயம் வந்து விட்டது. ஏன் பாத்தீங்கன்னா விஜய் எடுக்கக்கூடிய ஸ்டாண்டு தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்ட்டு. இப்போ அதிமுக பாஜக கூட்டணின்னு அப்படி போயிட்டாங்க. இந்த பக்கம் திமுக கூட்டணி இருக்கு. விஜய் அவர்கள் எப்படி கூட்டணி அமைப்பார், யாருடன் கூட்டணி அமைப்பார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறிதான் நிலவையில் உள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு புறம் மிகப்பெரிய அளவில் அவர்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டார்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று பிரச்சாரத்தை இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய மக்களுடைய வரவேற்பு மத்தியில் தான் அவர் பிரச்சாரத்தை அவர் தொடங்கியிருக்கிறார். சீமான் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல், அதாவது இவர் என்ன திடீர்னு சீமான் அவர்களை பற்றி பேசுறாங்க. சீமான் உண்மையாகவே நான் தமிழக மக்களுக்கு சொல்கிறேன், ஒரு சிறந்த தலைவர். அது எல்லாருமே வந்து என்ன பண்றீங்கன்னா அவரை வந்து ஏதோ நினைச்சுக்கிறீங்க. தமிழக மக்கள் நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழக மக்கள் எங்கு பாதித்தாலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலும் முதல் ஆளாக குரல் கொடுப்பார் சீமான் அவர்கள். சமீபத்தில் அவர் தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாகியே வருகிறார். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த பனை மரம் கல் இறக்கம் போராட்டம் நடத்தினார். பனை மரத்துல பனை மரத்தின் நன்மைகளை பற்றி அவர் பேசுகிறார். அந்த பனை மரம் ஏறி அவர் இறங்குறதுக்கும் நிறைய பேர் வந்து அவர் அப்படியே விமர்சனம் பண்ணினே இருந்தாங்க. ஆனால் அவரை விமர்சனம் பண்றீங்களே, அந்த பனை மரத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை உங்களுக்கு யாராவது தெரியுமா? தெரிஞ்சு பேசுறீங்களா? சீமான் ஒருவர் தான் அந்த பனை மரத்தில் அந்த தொழிலில் எத்தனை விவசாயிகள் பயன்பெறுவார்கள், எத்தனை குடும்பங்கள் பயன்பெறும், அந்த பனை மரத்தினால் எத்தனை நன்மைகள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மனுஷன் தான் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார். வேறு யாருக்காவது அந்த அக்கறை இருக்கிறதா? அந்த பனை மரத்தில் நுனிலிருந்து அடிவரை, வேர் அடிவரை எல்லாமே பயன்பெறக்கூடிய மரம் தான் பனை மரம். நீங்க அதுக்கு தண்ணி ஊத்தணும்னா அவசியம் இல்லை, அது தானா வரும். நீங்க அதை பார்த்து அதை பாதுகாத்தாலே போதும், தானா வரும். பனங்கிழங்கு, அதிலிருந்து தயாரிக்கப்படுகிற பனம் வெல்லம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனித உடலுக்கு அவ்வளவு நல்லது. நீங்க இந்த வெள்ளை சர்க்கரையை சாப்பிடுறீங்களா, அந்த வெள்ளை சர்க்கரையை சாப்பிடுறதால தான் சுகர் வருது. நீங்க இந்த பனம் வெல்லம் மாதிரிலாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகரே வராது. அதே போல அந்த பனங்கிழங்குல வந்து புரதச்சத்து அதிகம், நார் சத்து அதிகம். நுங்கு, அந்த நுங்கு வந்து அந்த வெயில் காலத்துல நீங்க சாப்பிடும் பொழுது இந்த அம்மை நோயெல்லாம் வராது. அது மிகப்பெரிய நம்மை பாதுகாக்கக்கூடிய, நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவ குணம் கொண்டதுதான் அந்த பனை மரம். ஆனால் அது சீமான் அவர்கள் ஒரு எவ்வளவு பெரிய நல்ல விஷயத்தை எடுத்து பேசுகிறார், அதற்காக போராடுகிறார். அவரெல்லாம் கிண்டல் செஞ்சு நிற்கிறீங்க நீங்க. அதாவது நீங்க தான் பைத்தியம், யார் யார் கிண்டல் செய்றீங்களோ அவங்க தான் பைத்தியம் தமிழ்நாட்டுல. அவர் சொல்வது அத்தனையும் உண்மையான செயல், உண்மையான கருத்து. நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் அந்த பனை மரத்தை பத்தி, பனை மரத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பத்தி பேசுறார் அவரு. ஆனால் அவரை வந்து நீங்கள் வந்து ஏதோ நினைச்சு கிண்டல் அடிச்சு இருக்கீங்க. அதே போல பாத்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு மாநாடுன்னு ஒண்ணு வச்சார். ஐயோ, அவர் ஆடு மாடுகளுக்கு வச்சாரோ இல்லையோ, இந்த தமிழ்நாடே வந்து ஒரே கிண்டலும் கேலியுமா இருக்கிறாங்க எல்லாருமே. சீமான் இப்படி ஆயிட்டாரு, மனுஷங்கிட்ட பேசி பேசி பார்த்தாரு, இப்ப கடைசி ஆடு மாடு கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய பேர் கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது திருப்பி சொல்றேன் பாருங்க, ஒரு விஷயம் அவர் பண்ற செயல் வேணுமா உங்களுக்கு வந்து தெரியும், அதுல இருக்கக்கூடிய நன்மைகளை நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, திருப்பி நான் சொல்றேன், இந்த யார் யார் கிண்டல் செய்யறாங்க, யார் யார் ஜோக் அடிக்கிறாங்க, நீங்க தான் ஏன் பைத்தியக்காரங்கய்யா, நீங்க இப்படியே இருக்கிறீங்க. அதனாலதான் தமிழ்நாடு வளர்ச்சி பெறாமல் இருக்கிறது. எதுக்கு எடுத்தாலும் அதாவது உங்களுக்கு கெட்டது பண்றவங்க உங்களுக்கு பெருசா தெரியுறாங்க, நல்லது செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வந்து சிரிப்பாக ஏளனமாக தெரிகிறார்கள். தாய்ப்பால் கூட 2 வருஷம் 3 வருஷம் தான். ஆனா மனுஷன் சாவுற வரைக்கும் நீங்க மாட்டுப்பாலை குடிச்சு தானே இருக்கிறீங்க. ஒரு டீ போட்டாலும் சரி, காஃபி போட்டாலும் சரி, பால் குடிச்சாலும் சரி, பூஸ்ட் குடிச்சாலும் சரி, காம்ப்ளான் குடிச்சாலும் சரி, ஹார்லிக்ஸ் குடிச்சாலும் சரி, என்ன தேவைப்படுது உங்களுக்கு? பால் தேவைப்படுது இல்ல? பால் கலக்கி குடிக்கல, எதுல அது வருது? மாட்டுப்பால், ஆட்டுப்பால். அந்த ஆடு மாடுகளுக்காக அவர் பேசுகிறார் என்று சொன்னால் நிறைய அர்த்தங்கள் இருக்கு. தமிழகத்தில் ஆடு மாடுகளை வைத்து பொருளாதாரத்தை ஈட்டலாம் பெரிய அளவிற்கு. இது போன்ற ஒரு நல்ல விஷயங்களை பேசுறார் அவரு.
அந்த ஆடு மாடுகளுக்காக ஒதுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலங்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பெரும்பாலும் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு தெரியும். அதாவது மேய்ச்சல் நிலங்கள் சொல்லிட்டு இருக்கும், இந்த பதிவுத்துறைக்கு தெரியும், தாசில்தார் அலுவலகத்துக்கு தெரியும். அந்த மேய்ச்சல் நிலங்களை மீட்டெடுப்போம் தான் சொல்றாரு. அந்த மேய்ச்சல் நிலங்கள் ஆடு மாடுகளுக்கு இருக்க வேண்டும். அதனால் ஆடு மாடுகள் நல்லா பெருகிட்டுனா நாட்டில் பொருளாதார வளம் பெறும். ஏன்னா ஆட்டிலிருந்து பால், மாட்டிலிருந்து பால், அந்த பால்ல இருந்து கிடைக்கக்கூடிய நெய், வெண்ணெய், சீஸ், பன்னீர், இது ஒரு புறம் இருக்கும். அப்புறம் அந்த மாடுகளை இறைச்சியாகவும் பயன்படுத்துகிறீர்கள், இறைச்சியாகவும் ஏற்றுமதி பண்றார்கள். இதெல்லாம் வந்து தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி. இதை நீங்க கேலி பண்றீங்க, இவரை வந்து நீங்க வந்து விளையாட்டை நினைச்சிருக்கிறீங்கன்னா நீங்க தான் கோமாளிகள். சீமான் அவர்கள் கோமாளிகள் அல்ல. சீமான் அவர் அவருடைய தனிப்பட்ட முறையில், அவருக்கு யாருமே இது இல்லை, சொந்த அவருடைய சுய அறிவினால் எவ்வளவு பெரிய விஷயங்களை அவர் இந்த மக்களுக்காக, வாழ்கின்ற ஜீவனுக்காக அவர் ஆர்ப்பாட்டம் செய்கிறார், போராட்டம் நடத்துகிறார், மாநாடு நடத்துகிறார். இதெல்லாம் கவனிக்கப்படிய விஷயம், சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க தான் என்ன ஏதாவது ஒண்ணு போட்டு விடுவானுங்க, ஏதாவது ஒண்ணு பேசிடுவானுங்க, கிண்டல் அடிக்கிற மாதிரி. அதாவது நல்லதா சொல்ற, நாட்டில் நல்லவர்களுக்கு மதிப்பில்லை, இருந்தாலும் தமிழக மக்கள் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டும் என்று நினைப்பவர் சீமான் அவர்கள். சீமான் அவருடைய ஒவ்வொரு செயலும் நீங்கள் பாருங்கள், எல்லாருக்காகவும் இறங்கி போராடுவார். களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரு தலைவர் தான் சீமான். ஆனால் அவர்களை பற்றி நீங்கள் எவ்வளவு விமர்சனம், அதை பத்தி அவர் கண்டுக்க மாட்டார். சீமானை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கண்டுக்க மாட்டார். ஏதாவது நீ பண்ணின் போ, நான் என் மக்களுக்காக செய்கிறேன், நான் இந்த தமிழ் மண்ணுக்காக செய்கிறேன், இந்த தமிழ் நாட்டுக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் எல்லா விஷயத்திலும் கையெடுத்து போராடி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஏன் முதலமைச்சராக வரக்கூடாது? ஏன் மக்கள் வெறும் இந்த திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் சொல்லிட்டு அப்படியே போயின்னு கொண்டிருக்கிறீங்க? இந்த நாட்டில் மதுவால் எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மதுவை யார் ஒழிக்கப் போகிறார்கள்? திமுக ஒழிச்சிருமா, அதிமுக ஒழிச்சிருமா? ரெண்டு கட்சிகளும் ஒழிக்கவே ஒழிக்காது. அப்போ இந்த மதுவை ஒழிக்க வேண்டும், தாய்மார்களின் கண்ணீரை துடைக்க வேண்டும். அக்கா கனிமொழி அக்கா சொன்னாங்களே, பெண்களுடைய தாலிகள் இந்த மதுவால் அழிகிறது என்று. எத்தனை பெண்கள் தாலிகள் அறுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழி அக்கா சொல்லியிருக்காங்களா? அதெல்லாம் உங்க காதுக்கு விழலையா? அப்போ இந்த மதுவால் தானே சட்டம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் சீண்டல், வன்முறைகள், விபத்துகள் எல்லாமே கொடூரமா நடக்குது. அப்போ ஏன் இந்த மதுவை ஒழிக்க மாட்டீர்கள்? ஒரு தனிப்பட்ட மனிதர் வாழ்வாதற்காக, ஒரு தனிப்பட்ட மனிதர், ஒரு தனிப்பட்ட குடும்பம் வாழ வேண்டும் என்பதற்காக தமிழக மக்களை ஒரு குடிகாரராக மாற்றுகிறீர்களே. இதெல்லாம் அழிய வேண்டும், இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது யார் பண்ணுவான்? சீமான் ஒருவர் மட்டும்தான் இதை நிச்சயமாக செய்வார். அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானால் நிச்சயமாக மது இருக்கே இருக்காது. வந்த உடனே முதல்ல ஒழிப்பார், மதுவதையும் ஒழிப்பார் அவரு.
அந்த மனசுல வச்சுங்க. தமிழக மக்கள், தமிழக பெண்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள், மாணவர்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்க மனதில் வைக்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, சீமான் ஒருவர் மட்டும்தான் மதுவை ஒழிப்பார். ஆகையால் சீமான் போன்றவர்கள் இந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடியவர்கள், இந்த மக்களுக்காக போராடக்கூடியவர்கள், இந்த மக்களின் வாழ்வாதாரத்திற்காக போராடக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் இம்முறை தமிழகத்தின் முதலமைச்சராக வர வேண்டும். இது நிறைய பேருடைய ஆசையாக இருக்கிறது. நிறைய பேருடைய, அதாவது வரணும் அப்படின்றத எல்லாருமே வந்து எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் ஓட்டு சதவீதம் 8% தான் இருக்கு. இவரை போன்ற ஒரு மனிதர்கள் வர முடியவில்லையே என்ற ஏக்கம் எல்லாருக்கும் இருக்குது. அதே போல இந்த முறை, போன முறை பாராளுமன்ற தேர்தல் 8% வாங்கினார். இந்த முறை நிச்சயமாக அது இரு மடங்காக மாறும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சீமான் அவர்களுக்கு வரக்கூடிய வாக்கு சதவீதம் இந்த முறை 15% நிச்சயமாக வரும். 15% நிச்சயமாக இரு மடங்காக வரும். ஏனென்றால் அவர் களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்த மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறார். நீங்க என்ன வேணுமா நினைச்சீங்க, சீமான் வாக்கு சதவீதம் ஏறும். அதே போல விஜய் அவர்கள், நீங்கள் தனிச்சையாக இருக்கிறீர்கள். சீமான் அவர்கள் எப்பொழுதுமே உங்களை தம்பி தம்பி என்று தான் அழைப்பார். ஆனால் தமிழ் தேசியம் திராவிடம் என்று வரும்பொழுதுதான் சீமான் அவர்கள் உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது அப்படின்னு ஒரு முடிவு பண்றார். இப்ப விஜய் அவர்கள் என்ன செய்யணும்னா, நல்லா கவனிங்க. நீங்க திமுக வரக்கூடாதுன்னு பாக்குறீங்க, பாஜக வரக்கூடாதுன்னு பாக்குறீங்க. பாஜக வரக்கூடாதுன்னா அதிமுக கூட்டணி தான் பாஜக இருக்குது. இப்ப திமுக வரக்கூடாதுன்னா இந்த ஒரு ஸ்டாண்டு திமுக கூட்டணி. அப்போ யார் வர வேண்டும்? ஒண்ணு நீங்க வரணும். இப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு தனிச்சையாக நின்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியவே முடியாது. அப்போ யாராவது உங்க கூட ஒரு அனுபவம் வாய்ந்தவர், அரசியல் அனுபவம் மிக்கவர் இருக்கணும்னு சொன்னா சீமான் அவர்களை நீங்கள் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒரு பெரிய விஷயமே இல்லை, உங்களுக்குள்ள ரெண்டு ஒரே ஒரு சின்ன விஷயம் தான். தமிழ் தேசியம் திராவிடம், தமிழ் தேசியமும் வேணும், திராவிடம் வேணும். விஜயோடு உங்களுடைய கொள்கை. இப்போ திராவிடம் வரக்கூடாது அப்படின்னு தான் சீமான் அவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனை. விஜய் அவர்கள் இந்த முறை தேர்தலில் நீங்கள் நினைத்தது தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தமிழக மக்கள் வாழ்வாதாரம் பெருக வேண்டும், இந்த நாட்டில் மது இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சீமான் அவர்களுடன் நீங்கள் கைகோர்க்க வேண்டும். அண்ணன் தம்பி உறவு தான். சீமான் என்றைக்குமே உங்களை வெறுத்துலாம் பேசுனதில்ல, தம்பி தம்பி தான் பேசுவார், என்னுடைய தம்பின்னு சொல்லிட்டு. அதே போல் உங்களுடைய உறவுகள் ரெண்டும் ஒத்து போச்சுன்னா, நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தீங்கன்னா நிச்சயமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை சந்திப்பீர்கள். மாபெரும் வெற்றியை சந்திப்பீர்கள். தனியாக நின்றால் முடியாது. சீமான் அவர்களுக்கு 15% வாக்கு நிச்சயமாக வரும். உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 20% வரும். ஒரு 30%, 35% நிச்சயமாக ஆட்சியை பிடிப்பீர்கள். அதனால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்பை விலக்கிவிட்டு இருவரும் ஒன்று சேர்ந்தால் ஆட்சி உங்களுக்கு தான், நிச்சயமாக ஜெயிப்பீர்கள். இதை மனதில் வைத்துக் கொண்டு ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள். இந்த மாற்றம் நிச்சயமாக வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.